Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து முப்படை பயிற்சி மையத்துடன் வெற்றி விழாவிற்கான அழைப்பிதழை தான் உங்ககிட்ட நான் காமிக்க போறோம். ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் வெற்றி விழா அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிந்த TNUSRB PC 2022 தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான வெற்றி விழா தான். ஸோ எங்கள் பயிற்சி மையத்தில் படித்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நாங்கள் வந்து இன்விடேஷனை டேரக்டா வீட்டுக்கே அனுப்பியிருக்கோம். ஸோ அவர்கள் அவர்களுடைய பெற்றோரோட வர சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நாங்கள் போஸ்ட் பண்ணும்போது ஏன் சார் எங்களுக்கு சொல்லலையா, நாங்களும் பிசி அல்டிமேட் பார்த்து தானே பாஸ் ஆனோம், எங்களுக்கு சொல்லியிருந்தாலும் நாங்களும் வந்திருப்போம் இல்லை. ஏன்னா என்கிட்ட ஆல்ரெடி இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, வெற்றி விழான்னு செலிப்ரேட் பண்ணீங்கன்னா சொல்லுங்க சார், நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டு நான் இன்ஸ்டாகிராமில் மட்டும் தனியாக மெசேஜ் பண்ணிவிட்டா அதே எனக்கும் சொல்லி எங்களுக்கும் சொல்லியிருக்கலாம்ல சார், நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது சில பேர் கேட்க போறீங்களோ அப்படின்றதுக்காக தான் பிசி அல்டிமேட்டை பற்றி வெற்றி பெற்ற நபர்களுக்காக நாங்கள் டேரெக்டாகவே இதை பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வர விருப்பமுள்ள மாணவர்கள் உடனே நீங்கள் இதை வச்சு ரிசல்ட் கிளைம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்காதீங்க. ஆல்ரெடி நாங்கள் காமிச்ச ஃபோட்டோ எல்லாமே எங்ககிட்ட படிச்சவங்க, எங்ககிட்ட ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் நாங்கள் ஷோ அப் பண்ணோம். ஸோ யார்கிட்டயுமே அப்பயே நாங்கள் ரிசல்ட்ஸ் கேட்கல, ஏன்னா எங்ககிட்டயே நாங்கள் ரிசல்ட்ஸ் வந்து நல்லபடியாக கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ அதனால கேட்காதீங்க. பிசி அல்டிமேட்ல எத்தனையோ பேர் வெற்றி அடைஞ்சுங்க, நீங்கள் கொடுத்த கமெண்ட்லேயே எங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு செஞ்ச ஒரு இதுதான், பிரதிபலன் எதிர்பாராமல் நாங்கள் செய்த ஒரு உதவி தான். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் பேரண்ட்ஸ் முன்னாடி நீங்கள் அங்கீகரிக்கப்படுறதை வந்து அவங்க பார்க்கணும்னு நினைச்சு விருப்பமுள்ள மாணவர்கள், கலந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை சண்டே 23ஆம் தேதி தான் வந்து ஃபங்க்ஷன் நடக்க போகுது. ஃபங்க்ஷன் எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்படையினுடைய வேலூர் கேம்பஸ் தான். Muppadai Training Academy வேலூர் கேம்பஸ்ல தான் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. ஸோ ஃபங்க்ஷன்ல கலந்துக்கணும்னு விருப்பப்படுற மாணவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 7200400395 அல்லது 7200400398 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய பிளேஸையும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நாங்கள் வந்து அதுக்கு என்ன முன்னேற்பாடுகளை செய்வதற்காக சரியா இருக்கும். ஸோ பிசி அல்டிமேட் செக்ஷன் பார்த்து வெற்றி அடைந்த மாணவர்கள் கண்டிப்பாக வருவீங்க நாங்கள் நம்புறோம். ஸோ விருப்பமுள்ள மாணவர்கள் உங்களுடைய பெயர்களை வந்து பதிவு பண்ணிக்கோங்க. All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களே. இதே போன்ற வெற்றி பயணத்துடன் முப்படையுடன் எல்லாருமே நீங்களும் தொடர்வீர்களாக. Thank you.